அன்பும் பாசமும் நிறைந்த உறவுகளுக்கு வணக்கம். தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு தேனி பார்வதி ஸ்டோரில் கொலு பொம்மைகள் வந்துள்ளது. இதோ பாருங்கள் மக்களே. திருச்சி உச்சி பிள்ளையார் இவர்தான். திருச்சியின் உச்சி பிள்ளையார் நம் பார்வதி ஸ்டோரில் கொலு பொம்மையாக விற்றிருக்கிறார். லிங்கம் நந்தி, இதோ பாருங்கள் லிங்கேஸ்வரரையும் நந்தீஸ்வரரையும். விவேகானந்தர், ஞானக்கடவுள் விவேகானந்தர். காலபைரவர், இவரும் காலபைரவர் தான், இவரும் காலபைரவர் தான். இவர் கருமேனியில் காட்சி தருகிறார், இவர் நேச்சுரல் கலரில் காட்சி தருகிறார். நாராயணன் பல அவதாரங்களில் காட்சி தந்துள்ளார்கள். நாராயணன் பல அவதாரங்களில் காட்சி தந்துள்ளார்கள். இதோ பாருங்கள் நாராயண பகவானையும் ராதை அம்மையும். மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை பதினெட்டாம் படி கருப்பசாமி, அழகர் கோவிலில் விற்றிருக்கும் மதுரை பதினெட்டாம் படி கருப்பசாமி ஐயாவை பாருங்கள். எவ்வளவு தத்ரூபமாக கொலு பொம்மையாக விற்றிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். திருப்பதி வெங்கடாஜலபதி, பத்மாவதி தாயார். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர்.